வருந்தர வேண்டும் வையகத்தே. தேவாரத்துக்கும் திருவாசகத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. தேவாரம் ரொம்ப பண்ணுல சிரமப்பட்டு இருக்கும். இந்த பண்ணுலாம் பாருங்க, ஜதி இல்லாம பாட முடியாது. ஒரு ஆள் பண்ணு, ஏன்னா ஒரு சங்கதி எப்படி இருக்கும்னா நிற்கும். எப்படி நிற்கும்? கருவாய் கிடந்து உன் கழலே நினையும் கருத்துடையேன்னு ஜ மியூசிக்கே வராது, வெறும் ஆடியோ மட்டும் வரும். மறுபடியும் பண்ணுல சேரும். இந்த பதிகெல்லாம் அப்படி அது மாதிரி தேவாரம் ரொம்ப கஷ்டமாக இருந்தால் திருவாசகம் தான் வந்தவன் வந்தவொன்னே பாட முடியும். எப்படி வேணாலும் பாடலாம். அது அற்புதமான திருப்பதிகம் திருவாசகம்லாம் பார்க்குறோம். அப்படி அற்புதமான திருப்பதிகம் சொல்றாரு பாருங்க. புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. அப்படிப்பட்ட புகழூராம் கருவறையிலே சென்று நமது நாவுக்கரச பெருமான் திருக்கையிலே சென்று அடைகின்றார். அந்த புகழூர் திருப்புகலூர்னு பேர். அந்த புகழூர் ஸ்தலத்துக்கு நம்ம போயிட்டு வந்தோம். அப்படி இறைவன் அந்த நம் நாவுக்கரச பெருமானுக்கு மாதொரு கூரனாக காட்சியளித்து விடை மீது காட்சியளித்து கைலாயம் சென்று அசலூராம் திருக்கையிலே சென்று மறைகிறார் நமது எல்லாம் வல்ல எம்பிரான் நாவுக்கரசர் நாயனார். அப்படி அவரோட திரு வரலாற்றினை நம்ம இவ்வளோ நேரம் சிந்திச்சோம். அப்படி அற்புதமான திருப்பதிகங்கள்லாம் அவர் பாராயணம் செய்து நால்வரிலே நம்மளுடைய நா முதல் நான்காம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை, ஆறாம் திருமுறை, இது மூன்றும் திருநாவுக்கரசருடைய தேவாரம்னு பேர். திருநாவுக்கரசருடைய தேவாரம் இந்த மூன்று. அதில் ஐந்தாம் திருமுறை என்பது திருக்குறுந்தொகைன்னு சொல்வார்கள், ஆறாம் திருமுறை என்பது திருத்தாண்டகம் என்று சொல்வார்கள். அப்போ தேவாரம் என்பதுன்னு சொன்னோன்னா அந்த முதல் நான்காம் திருமுறையே தேவாரம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பல பேர் மூவர் தேவாரம்னு சொல்கிறோம். அப்படி சொல்ல கூடாது. மூவர் தேவாரம் என்பது இல்லை. நம்ம திருஞான சம்பந்தர் இயற்றிய முதல் மூன்று திருமுறை திருக்கடைக்காப்பு, நாவுக்கரசர் பெருமான் இயற்றிய அடுத்த மூன்று திருமுறை தேவாரம், சுந்தரமூர்த்தி நாயனார் இயற்றியது திருப்பாட்டுன்னு பேர். அப்படி அற்புதமாக நம்ம இந்த குரு பூஜையெல்லாம் வந்து நம்ம இறைவனை வழிபாடு செய்யலைன்னா எதுக்கு? நம்ம எந்த காரணத்துக்கு வழிபாடு செய்கிறோம்? நம்ம நம்ம வீட்டில் நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம இறந்தவங்களுக்குலாம் நம்ம திதி கொடுக்குறோமா இல்லையா? தவசம்லாம் பண்ணுறோம். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருன்னா தாய் தாய் இறந்துட்டாலோ தந்தை இல்லை அவங்களுடைய உறவினர் யாருன்னா இருந்தால் நம்ம திதி செய்கிறோம். தர்ப்பணங்கள் நினைவு நாள், ஓராண்டு நினைவு நாள் வைக்கிறோம், வழிபாடு செய்ய ஏன் செய்கிறோம்? எதுக்காக நம்ம திதி கும்பிட்றோம்? எதுக்கு வீட்டில் அமாவாசை கும்பிட்றோம்? முன்னோர்களை நினைத்தல். ஒரு நாள் அமாவாசை கும்பிட்றது எதுக்கு? முன்னோர்களை நினைப்பதின் பொருட்டு அவர்களை அவர்கள் இந்த உடம்பை தந்திருக்கிறாங்க. எதை கொடுத்துருக்காங்க? உடம்பை கொடுத்து.